ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் 10th standard mathematics நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்மளோட சேனல் GR success STCயில் PTA 5க்கான ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இதே மாதிரி ப்ரெசென்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சென்டம் எடுக்கலாம். ஃபஸ்ட் இந்த ஸ்டூடெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, எடுத்தவங்க பார்த்தீங்கன்னா ப்ராக்டிகல் ஜம்ப் டேஞ்சன்ட் தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ முதல்ல கிவன் எழுதி rough diagram, pair diagram mention பண்ணி, ஸோ இதே மாதிரி எழுதிட்டு கீழே வந்து மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா டேஞ்சன்ட்டோட, ஐ மீன் பார்த்தீங்கன்னா லென்த் ஆஃப் the tangent எழுதிக்கணும். அடுத்து கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் எழுதிக்கங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் எழுதி முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1 மார்க் இந்த ஸ்டூடெண்ட் ஆப்ஷன் இதே மாதிரி ஆப்ஷன் பண்ணி நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷனோட எழுதுங்க. 1 மார்க் வந்து 14 கொஸ்டின்ஸ். நெக்ஸ்ட் கம்பேரிசன் பண்ணும்போது 2 மார்க் கொஸ்டினோட போயிருக்காங்க. 2 மார்க் 16th கேவோட வேல்யூ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஏபியில் கம்பேர் பண்ணக்கூடிய சம். 17th question வந்து பார்த்தீங்கன்னா ஜிபியில் கம்பேரிசன் பண்ணக்கூடிய சம். 18th வந்து பார்த்தீங்கன்னா அல்ஜிப்ராவில் கொடுத்தாங்க. நெக்ஸ்ட் கிராஃப் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபஸ்ட் எக்ஸின் கம்பேர் பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ நம்ம கிராஃப் பொறுத்த வரைக்கும் எய்தர் ஆர் சாய்ஸ் தான், ரெண்டு கிராஃப் இருக்குது. அதனால் நான் பிரேக் அதனால் வந்து PTA question இது இருந்ததுனால போட்டிருக்காங்க. அடுத்து இந்த கொஸ்டின் நம்ம 19 செகண்ட் சாப்டர் என்னோட value n equal L minus A by d plus 1 போடக்கூடியது. 20th some வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் டொமைன் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா மேட்ரிக்ஸ் 3a minus 9b வந்து எளிமையாக நம்ம போடக்கூடிய சம் தான். அடுத்து கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஜாமெட்ரிலேருந்து கொடுத்துருக்காங்க சம்மு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கோஆர்டினேட் ஜாமெட்ரிலேருந்து coefficient of x, that means வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோபோட கான்செப்ட் போடக்கூடிய சம் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வால்யூம் ஆஃப் ஃப்ரஸ்டம் ரொம்ப ரொம்ப முக்கியமான சம். இது 2 மார்க்கில் கம்பேர் பண்ணி கொடுத்துருக்காங்க. 28 கம்பல்சரி சம். இது புக் பேக்கில் கிடையாது, புக் இன் சைட்லையும் கிடையாது. அப்ளிகேஷன் நல்லா கவனிங்க. முதல்ல px square plus root 3 minus root 2 x minus 1 எக்ஸோட வேல்யூ கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபைண்ட் அதர் ரூட் கேட்டிருந்தாங்க. அப்போ இதில் வந்து எக்ஸோட வேல்யூ அதிலே டேரெக்டாக சப்ஸ்டியூட் பண்ணுறோம். சப்ஸ்டியூட் பண்ணிட்டு பேசிக் சம் எடுத்துட்டு நமக்கு டினாமினேட்டர் டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் கிராஸ் மல்டிப்ளிகேஷன் சால்வ் பண்ணிட்டு காமன் டேர்ம்ஸை கேன்சல் பண்ணிட்டு அந்த பியோட வேல்யூ வந்து வரும்போது வந்து கான்ஜுகேஷன் மெத்தடில் வரும். ஐ மீன் பார்த்தா p equal 3 root 2 divide by root 3 வரும்போது நம்ம என்ன 3 by 3 root 2 by root 3 into root 3 by root 3 வந்து கான்ஜுகேட் பண்ணி காமனாக ரூட் 3 ரூட் 3 வந்து 3 வந்துடும். அதுக்கப்புறம் 3 பார்த்தீங்கன்னா ரூட் காமனாக போட்டு 2 பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா 2 3 6 போட்டு வந்து காமனாக இருக்கிற அந்த 3 3 கேன்சல் பண்ணி போடக்கூடிய மெத்தட் தான் அந்த சம். அடுத்து கம்பேரிசன் பண்ணக்கூடிய சம் வந்து பார்த்தீங்கன்னா 5 மார்க் கொஸ்டின். இது A cross B intersection equal to A cross B intersection A cross சிக்கான some. So இந்த சம் எளிமையாக போட்டலாம். அதுக்கு காம்போசிட் ஃபங்க்ஷன் வரக்கூடிய f of g f of g of h equal to f of g of h compare பண்ணக்கூடிய போடக்கூடிய சம் தான். ஸோ இது சிம்பிளான சம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் சாப்டர் கம்பேர் பண்ணி எஸ்என் ஃபார்முலா போடக்கூடிய சம் தான். ஸோ அதுக்கான வேல்யூ கண்டுபிடிச்சி எழுதிக்கிறோம். அதுக்கான வேல்யூ வந்து டேரெக்டாக சப்ஸ்டியூட் பண்ணி போடக்கூடிய சம் தான் இந்த கான்செப்ட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் எடுக்கும் போது அதுக்கான வேல்யூ n equal 20 கொண்டு வரும். அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட் எக்ஸசைஸில் ரேக்கா சம்மோட கம்பேரிசன் பண்ணி போடும் இல்லையா, அந்த எக்ஸசைஸில் இருக்க ஸ்பெஷல் சீரிஸ் வந்து sigma n cube k equal to 1 to n so n 10 plus 1 by 2 whole square அதில் கம்பேரிசன் பண்ணி போடக்கூடிய சம் கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஸ்கொயர் ரூட்டில் the given polynomial இதில் வந்து the given polynomial is perfect square எழுதி அதுக்கான வேல்யூ எடுக்கிறது. அதுக்கப்புறம் a square minus 4a plus 5 8 compare பண்ணக்கூடிய போடக்கூடிய சம்மு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தீரத்தை எடுத்துக்கணும். ஐ மீன் பார்த்தீங்கன்னா ஆங்குலர் பைசெக்டர் தியரத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஏபிடி கம்பேரிசன் பண்ணி கொடுது. அதுக்கப்புறம் வந்து 37th வந்து பார்த்தீங்கன்னா ஏரியா ஆஃப் குவாட்ரிலேட்டரில் கம்பேர் பண்ணி கேவோட வேல்யூ கண்டுபிடிக்கக்கூடிய சம்.
நெக்ஸ்ட் 38 வந்து பார்த்தீங்கன்னா எதில் எடுக்கிறோன்னா டிக்னாமெட்ரியில் கம்பேர் பண்ணி கூட ஷிஃப்ட் சம்மோட கம்பேர் பண்ணி போடக்கூடிய சம் தான். ஸோ அப்போ இந்த சம் ரொம்ப ரொம்ப முக்கியமான. 42 வந்து PTA question வந்து இப்போ கார்ட் சம் கொடுத்து கார்ட் சம் நமக்கு எடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கு போல் இந்த சம் ரொம்ப ரொம்ப முக்கியமான sum. A square minus A plus D into A equal to BC minus AD into I2 compare பண்ணுங்க அலகு அணியில் போடக்கூடிய சம் தான். ஸோ இந்த சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. நீங்கள் A square minus 5 I2 அந்த சம் அது மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணி இந்த சம்மும் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. ஸோ ஓவராலாக இந்த PTA question வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மேக்ஸிமம் நம்ம சேனலில் வந்து எல்லா பிடிஏக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணிவிட்டு இன்னும் ஒரே ஒரு PTA மட்டும் இருக்குது, PTA 6. So அதுக்கும் நம்ம ஆன்சர் அப்லோட் பண்ணுறோம். நான் சொல்லக்கூடிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோலும் சொல்லிட்டு இருக்கேன். முதல்ல ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது PTA question, previous year public question paper இருக்குது. எல்லா சம்மையும் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஸோ சென்டம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணி கம்பல்சரி சம் பண்ணுங்க. நிறைய கொஸ்டின் கிரியேட்டிவ் கொஸ்டினாக தான் இருக்கும். ஸோ அதை நீங்கள் வந்து இப்போ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சென்டம் எடுக்கலாம். உங்களோட நோக்கம் நம்மளை வந்து இப்போ நம்ம வந்து இங்கிலீஷும் தமிழ் எழுதுன மாதிரி நம்ம வந்து மேத்ஸ் நல்லா ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ இந்த இருக்கிற சரியாக இருக்கிற இந்த 2 நாள் பயன்படுத்திங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நல்ல மார்க் எடுக்கலாம். சம்மை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சாப்டர் வைஸாக ஃபார்முலாஸ் இருக்கிறது முதல்ல நல்லா ரீகால் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து இப்போ more to know, that means do you நோன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் கொடுத்துருக்க சம்லாம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கங்க. முதல்ல இன்ட்ரோலேயே வந்து பார்த்தீங்கன்னா எகைன் அண்ட் எகைன் சொல்லி திங்கிங் கார்னர்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் இருக்கிற சம்மும் ப்ராக்டிஸ் பண்ணிங்களா கிரியேட்டிவ் கொஸ்டின் அட்டன் பண்ணலாம். கிரியேட்டிவ் கொஸ்டின்ன்றது நம்ம ஆல்ரெடி ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிற சம்லேருந்து வந்து அப்ளிகபிளாக கேட்பாங்க. ஸோ அது நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணால் கொஸ்டின் பேப்பர்ஸ் நிறையா பார்த்துக்கும் போது எளிமையாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒன் செகண்ட் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற இந்த 2 நாள் சரியாக பயன்படுத்திக்கங்க. So once again thank you from GR Success STC for your valuable support to our channel GR Success STC still now. Thank you, thank you all.